Hello friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நியூ ஆதார் கார்டு வந்து அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஆதார் அட்டை வந்து இப்போ வந்து புதுசாக அறிமுகப்படுத்துகிறதா சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் வந்து முழு விவரமும் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் உடனே உடனே உங்களுக்கு வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இதுதான் வந்து நம்மக்கிட்ட இப்போ இருக்கிற ஆதார் கார்டு. இதில் வந்து ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு ரெண்டுமே இருக்கும். ஃப்ரண்ட் சைடில் வந்து உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய நேம், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் உங்களுடைய ஜெண்டர், உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம், இந்த மாதிரி வந்து இருக்கும். அதில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலேயுமே வந்து 12 டிஜிட் ஆதார் நம்பர் இருக்கும். பேக் சைடு வந்து உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு QR code மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஓகே, இதுதான் வந்து தற்போதைய இருக்கிற ஆதார் கார்டு. இதில் என்ன சேஞ்சஸ் கொண்டு வர்றாங்க அப்படின்னா வந்து இப்போ படத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து நியூவாக இருக்கிற ஆதார் கார்டு. இதில் வந்து ஒன்லி ஒன் உங்களுடைய ஃபோட்டோ அண்ட் QR கோடு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேம், அட்ரஸ், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், இந்த மாதிரி வந்து அதாவது உங்களுடைய ஆதார் நம்பர், இந்த மாதிரி வந்து எந்த ஒரு விதமான பிரிண்ட்டுமே அதில் பண்ணியிருக்காது. ஒன்லி ஒன் உங்களுடைய ஃபோட்டோஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி QR கோடு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா வந்து இப்போ வந்து நீங்கள் ஆதார் அட்டை வந்து யார்ட்டையாவது கொடுக்கீங்க அப்படின்னா வந்து உடனே அவங்க உங்களுடைய அட்ரஸை நோட் பண்ணுறது, உங்களுடைய ஆதார் நம்பரை நோட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து டக்குன்னு நோட் பண்ணிடுவாங்க. அதாவது தனிநபருடைய பாதுகாப்புக்காகவும் தகவல் வந்து தவறாக வந்து பயன்படுத்தப்படும் தவறு நோக்கில் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து ஆதார் எண்ணும் விலாசம் இதை வந்து வெளிப்படையாக இருக்காது, எல்லாமே அந்த QR code scan பண்ணால் மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட் வந்து எப்போ வரும்னு தெரியல. ஆனால் வந்து கூடிய விரைவில் வந்து இந்த மாதிரி தான் ஆதார் கார்டு வந்து அச்சிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகவலை வந்து தவறாக பயன்படுத்துவதை தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான அப்டேட்டில் பார்க்கலாம். Thank you, bye bye.